நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க இடம் ஒரு காலத்துல வெறும் காடாவோ, கொடூரமான விலங்குகள் வாழ்ந்த இடமாவோ, இல்ல வேற மனிதர்கள் வாழ்ந்த இடமாவோ இருக்கும். இதுல எது உண்மைன்னு அந்த குறிப்பிட்ட இடத்துல உள்ள மண்ணை தோண்டி பார்த்தா பெரும்பாலும் தெரிய வந்துடும். ஏன்னா காலப்போக்குல காணாம போன பல விஷயங்கள் மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி மண்ணுக்குள்ள இருந்து மீட்கப்பட்ட சில வினோதமான பொருட்களை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Mercedes Benz G class. இந்த சம்பவம் ரஷ்யாவுல உள்ள கலூகா நகர்ல நடந்திருக்கு. அங்க நடந்த ஒரு கலை கண்காட்சியோட ஒரு பகுதியா நிறைய பேர் ரொம்ப வித்தியாசமான பாதுகாப்பான வீடுகளை காட்சிப்படுத்தினாங்க. அதுல ஒவ்வொரு வீடும் ரொம்ப வினோதமா தான் இருந்தது. ஆனா அதுல அதிகமான மக்களை கவர்ந்தது மெர்சடிஸ் பென்ஸ் ஜி கிளாஸ் காரை மண்ணுக்குள்ள புதைச்சி உருவாக்குன பதுங்கு குழி. இதுக்காக அந்த காரோட எல்லா கதவையும் நல்லா மூடி அதை மண்ணுக்குள்ள புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த காரோட சன்ரூஃபுக்கு நேரா ஒரு சின்ன வழியை ஏற்படுத்தி காருக்குள்ள போக வழியை உருவாக்கி இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட காரோட மதிப்பு கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய். இந்த காரை வலேரி லிசுனோவா அப்படிங்கிறவர் தான் புதைச்சிருக்காரு. அவர் இதை பத்தி சொல்லும் போது, இந்த புதைக்கப்பட்ட கார் பெரிய இயற்கை பேரிடர் ஏற்படும் போதும் போர் நடக்கும் போதும் பாதுகாப்பான பதுங்கு குழியா பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Ford Popular. தோட்ட வேலை செய்யும் போது மண்வெட்டியை பயன்படுத்துறது ரொம்பவே சாதாரணமான விஷயம். ஆனா அப்படி மண்வெட்டியை வச்சு மண்ணை வெட்டும் போது சில நேரங்கள்ல எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இங்கிலாந்தை சேர்ந்த ஜான் பிரேசாவ் அப்படிங்கிறவருக்கு நடந்திருக்கு. ஜான் பிரேசா ஒரு விடுமுறை நாள்ல அவரோட தோட்டத்துல மண்வெட்டியை வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மண்வெட்டி ஏதோ ஒரு உலோக பொருள் மேல மோதுன மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அதனால அந்த குறிப்பிட்ட இடத்தை மெதுவா தோண்டி பார்த்ததுல அங்கிருந்து ஃபோர்ட் பாப்புலர் அப்படிங்கிற பழைய கார் கிடைச்சிருக்கு. அந்த கார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுக்கு இடையில தயாரிக்கப்பட்ட ரொம்ப அரிய வகை கார். அதனால ஜான் அதை யார் புதைச்சாங்கன்னு கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த முயற்சியில வெற்றியும் கிடைச்சிருக்கு. அதன்படி ஜானோட வீட்டுல இதுக்கு முன்னாடி வேற ஒரு குடும்பம் இருந்திருக்காங்க. அவங்க வச்சிருந்த ஃபோர்ட் பாப்புலர் கார் பழுதடைஞ்சிருக்கு. அதை சரி செய்ய பணம் இல்லாததால அந்த காரை மண்ணுக்குள்ள புதைச்சிருக்காங்க. அதை தான் ஜான் தற்செயலா கண்டுபிடிச்சிருக்காரு.
Unknown mineral. பிரபலமான கடற்கரைக்கு போய் மெட்டல் டிடெக்டரை வச்சு சோதனை செஞ்சா செல்போன், செயின் அப்படின்னு நிறைய பொருள் கிடைக்கும். ஆனா சில நேரங்கள்ல மட்டும்தான் ரொம்ப வித்தியாசமான பொருள் கிடைக்கும். அப்படி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கனடாவை சேர்ந்த இரண்டு சிறுமிகள் கடற்கரைக்கு பக்கத்துல மண்புழுவுக்காக குழி தோண்டும் போது ஒரு பளபளப்பான பொருள் கிடைச்சிருக்கு. அது ஏதோ மதிப்புமிக்க பொருளா இருக்கும்னு நினைச்சு அவங்க இரண்டு பேரும் அதை அவங்க பெற்றோர்கிட்ட காட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் அது என்னன்னு தெரியாததால அதை சில ஆய்வாளர்கள் கிட்ட கொண்டு போயிருக்காங்க. ஆய்வாளர்கள் அதை சோதிச்சு பார்த்துட்டு அது ஒரு புது வகை கனிமம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இது மட்டும் இல்லாம எந்த கனிமமும் இப்படி தனியா கிடைக்காது. அதனால ஏதோ ஒரு காரணத்துக்காக யாரோ இதை வேணும்னே புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Can gold. தங்கம் ரொம்பவே மதிப்பு மிக்க உலோகம். இந்த தங்கத்தை சுரங்கத்துல இருந்து அதிக அளவுல வெட்டி எடுத்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய மக்கள் பல இடங்கள்ல தங்கத்தை தேடி அலையிறாங்க. இப்படி தேடி அலையிறவங்களுக்கு கிடைக்கிறத விட தற்செயலாதான் அதிக தங்கம் கிடைக்குது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெயர் வெளியிட விரும்பாத தம்பதியினர் ஒரு நாள் வழக்கம் போல அவங்க நாயை வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க காலுக்கு பக்கத்துல ஒரு துருப்பிடிச்ச இரும்பு டப்பா இருந்திருக்கு. அது என்னன்னு திறந்து பார்த்தப்போ அதுக்குள்ள தங்க நாணயங்கள் இருந்தது. உடனே அந்த குறிப்பிட்ட இடத்தை தோண்டி பார்த்ததுல இன்னும் சில உலோக டப்பாக்களும் அதுல இருந்து நிறைய தங்கமும் கிடைச்சிருக்கு. அதோட மதிப்பு கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டாலர். இதை இந்திய மதிப்புல சொன்னா சுமார் எழுபத்தைந்து கோடி. இந்த தங்கம் ஏதாவது கப்பல் விபத்துல காணாம போனதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. Bike from the past. சில நேரங்கள்ல மண்ணுக்கு கீழே இருந்து கிடைக்கிற பொருள் தங்கத்தை விட சுவாரஸ்யமான ஒன்னா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது. அமெரிக்காவை சேர்ந்த பிராங்க் ஃப்ரிட்ஸ் மற்றும் மைக் உல்ஃப் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக பல இடங்கள்ல மண்ணை தோண்டி இருக்காங்க. அதுல ஒரு முறை ஒரு எழுபத்தி மூன்று வயசான முதியவரோட வீட்டை சுத்தி இருந்த இடத்தை தோண்டும் போது ஒரு சுவாரஸ்யமான பொருள் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, அந்த வீட்டுல இருந்த எழுபத்தி மூன்று வயசான முதியவரோட அப்பா பயன்படுத்தின பழைய மோட்டார் சைக்கிள். அந்த முதியவர் சிறுவனா இருக்கும்போது அவரோட அம்மா உங்க அப்பா ஒரு மோட்டார் சைக்கிளை மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு அவருக்கு ரொம்ப காலமா தெரியல. கடைசியா அதுக்கான பதில் சமீபத்துல தான் கிடைச்சிருக்கு. அதன்படி அந்த motor cycle Indian motor cycle நிறுவனத்தால தயாரிக்கப்பட்ட ரொம்ப பழமையான மோட்டார் சைக்கிள். Dinosaur fossil. இந்த உலகத்துல உள்ள நிறைய மக்கள் நாணயம், அஞ்சல் தலை அப்படின்னு நிறைய பொருட்களை சேகரிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் டிம் ரைஸ் அப்படிங்கிறவரு மண்ணுக்குள்ள புதைஞ்ச மீனோட படிமங்களை சேகரிச்சு வந்திருக்காரு. அப்படி ஒரு முறை டிம் அவரோட மகனை கூட்டிக்கிட்டு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்காக ஏற்கனவே தோண்டப்பட்ட ஒரு இடத்துக்கு மீன் படிமத்தை தேடி போயிருக்காரு.
அப்போ டிம்மோட மகன் முதல்ல ஒரு சில கற்களையும் மத்த தேவையில்லாத குப்பைகளையும் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்புறமா தான் ஒரு பெரிய எலும்பு கிடைச்சிருக்கு. அதை பார்த்த டிம் அது ஏதோ முக்கியமான பொருளா இருக்கும்னு உணர்ந்து அதை தன்னோட மகன் கிட்ட இருந்து வாங்கி சில ஆய்வாளர்கள் கிட்ட கொண்டு போய் காட்டியிருக்காரு. அதை பார்த்த ஆய்வாளர்கள் அது டைனோசர் எலும்புன்னு கண்டுபிடிச்சு மேற்கொண்டு ஆய்வு செய்ய ஆய்வகத்துக்கு கொண்டு போனாங்க. ஆய்வு முடிவுல அது சுமார் பத்து கோடி ஆண்டுகள் பழமையான நோடோசரஸ் வகை டைனோசரோட எலும்பா இருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கு அந்த சிறுவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நியூக்ளியர் பங்கர். சமீப காலமா நிறைய பேர் அவங்க வீட்டுல ரகசிய அறையை உருவாக்குறாங்க. இந்த ரகசிய அறை பல நேரங்கள்ல பலவிதமா பயன்படும். ஆனா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் மட்டும்தான் ரகசிய அறை அல்லது ரகசிய பதுங்கு குழியை ஏற்படுத்துவாங்க. அதுல ஒண்ணுதான் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுக்கும் சோவியத்துக்கும் இடையில பனிப்போர் நடந்த சமயத்துல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு தான் அந்த பதுங்கு குழி கட்டப்பட்டிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு முதியவர் ஒரு பழைய வீட்டை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விலைக்கு வாங்கியிருக்காரு. அந்த வீட்டோட ப்ளூ பிரிண்ட்ல ஒரு பதுங்கு குழியை பத்தி குறிப்புகள் இருந்திருக்கு. ஆனா அதோட சரியான இருப்பிடத்தை பத்தி எந்த தகவலும் இல்ல. அதனால ஜான்சன் வேற சில பணியாளர்கள் உதவியோட மண்ணுக்கு கீழே கட்டப்பட்ட அந்த பதுங்கு குழியை தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த பதுங்கு குழி அணு ஆயுத தாக்குதலை கூட சமாளிக்கக்கூடிய சிறப்பான பதுங்கு குழி. மிக் டுவெண்ட்டி ஒன் திருவிழா பண்டிகை மாதிரியான முக்கிய நாட்களை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமா கொண்டாடுவாங்க. செக் குடியரசுல உள்ள ஆர்ட் கேலரி ருடோல்பினம் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சதை கொண்டாட ரோஜர் ஹயோன்ஸ் அப்படிங்கிறவரு ரொம்பவே வித்தியாசமான வழிமுறையை செயல்படுத்தி இருக்காரு. அது என்னன்னா, அந்த நாளை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோவியத்துல தயாரிக்கப்பட்ட மிக் டுவெண்ட்டி ஒன் ஃபைட்டர் ஜெட்டை விலைக்கு வாங்கி அதை ஆர்ட் கேலரிக்கு முன்னாடி பெரிய பள்ளத்தை தோண்டி புதைச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான போர் விமானத்தை புதைக்கிறது சரியில்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா ரோஜர் கிட்ட இதை பத்தி கேட்டப்போ, இப்போ வேணும்னா நிறைய பேர் இதுக்கு எதிரா குரல் கொடுக்கலாம், ஆனா இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா இது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Roman villa. சில மாதங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பெரிய பண்ணை வீட்டை விலைக்கு வாங்கி குடும்பத்தோட குடியேறி இருக்காரு. அப்போ அந்த வீட்டுக்கு தேவையான கூடுதல் மின்வயர்களை மண்ணுக்கு கீழே புதைக்க முடிவு செஞ்சு வீட்டை சுத்தி சில இடங்கள்ல மண்ணை தோண்டி இருக்காங்க. அப்போ மண்ணுக்கு கீழே நிறைய வித்தியாசமான கற்களை வச்சு உருவாக்கப்பட்ட தரை மாதிரியான அமைப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப பழமையான கட்டிடம் மாதிரி தெரிஞ்சதால தொல்பொருள் ஆய்வாளர்களுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க.
நிறைய ஆய்வாளர்கள் அந்த வீட்டை சுத்தி ஆய்வு செஞ்சு ஆய்வு முடிவுல அந்த வீட்டுக்கு கீழே ரோமானிய மக்கள் பயன்படுத்தின ஒரு பெரிய கட்டிடம் புதைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. இது போக அந்த கட்டிடம் கட்டப்பட்ட காலம், அது எப்படி புதைஞ்சிருக்கும், இப்படி பல கேள்விகளுக்கான பதிலை கண்டுபிடிக்கிற முயற்சியில ஆய்வாளர்கள் இப்போ ஈடுபட்டு வர்றாங்க. Ancient Roman tombstone. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நியூயார்க்ல ஒரு புது கட்டிடம் கட்ட கட்டுமான பணியாளர்கள் குழி வெட்டும் போது ஒரு வித்தியாசமான கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. இதை பத்தி கேள்விப்பட்ட ஆய்வாளர்கள் உடனே அந்த இடத்துக்கு வந்து அந்த கல்வெட்டை சோதிச்சு பார்த்துட்டு அது ரொம்ப பழமையான ரோமானியர்கள் கல்லறையில பதிச்ச கல்வெட்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கல்வெட்டுல உள்ள எழுத்துக்களை வச்சு பார்க்கும்போது அது குறைஞ்சது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதனால ஒரு சிலர் அமெரிக்காவை முதல்ல ரோமானியர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் அந்த கல்வெட்டை ரோமானியர்கள் அங்க வைக்கல அப்படின்னும் வேற யாரோ தான் அதை வேற நாட்டிலிருந்து விலைக்கு வாங்கி அமெரிக்காவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க, அதுதான் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது எப்படி இருந்தாலும் அந்த பழைய கல்வெட்டு ரொம்ப அதிக மதிப்புள்ளதுங்கிறது மட்டும் யாரும் மறுக்க முடியாத உண்மை. இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு விதமா இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கக்கூடிய சக்தி மண். மண்ணுக்கு நிறைய நல்ல குணங்களும் நிறைய சக்திகளும் பலவிதமான பயன்பாடுகளும் இருக்கு. அதுல உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.